வணக்கம். மேச ராசியில் இருக்கிறவங்களுக்கு பங்குனி மாத பலன்கள் பார்க்கலாம். 10ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் தொடங்கும். எதிர்பார்த்து ஏமாந்து போன தொகை கைக்கு வரும். இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியான சூரியன் 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால பிள்ளைகளால் அலைச்சல் இருக்கும். மகனுக்கு அயல்நாடு சென்று உயர்கல்வி பெற வாய்ப்பு கிடைக்கும். ஆனாலும் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போகும். உங்களுடைய ராசிக்கு சாதகமான நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருக்கிறதுனால உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்களை நீங்களே செலவு செஞ்சு முன்னாடி நின்று நடத்துவீங்க. 6ஆம் தேதி வரைக்கும் புதனும் சாதகமான நட்சத்திரங்களில் செல்வதால் நட்பு வட்டம் விரிவடையும். பழைய கடனை பைசல் செய்வதற்கு புதிய முறையை யோசிப்பீங்க. ஆனால் 7ஆம் தேதிக்கு அப்புறமா புதன் வக்ரமாகிறதுனால சோர்வு, களைப்பு, வீண் செலவுகள், அலைச்சல்கள் எல்லாம் வந்து போகும். ராசிக்கு 6ல் குரு மறைந்து கிடக்கிறதுனால ஏதோ ஒன்றை இழந்தது மாதிரி அப்பப்போ ஃபீல் பண்ணுவீங்க. அஷ்டமத்து சனி நடைபெறதுனால எவ்வளவு பணம் வந்தாலும் செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும். யூரினரி இன்ஃபெக்ஷன், வாயு கோளாறுகளால் நெஞ்சு எரிச்சல் வந்து போகும். படிக்கிறவங்களுக்கு அஷ்டம சனி நடைபெறதுனால எதையுமே எழுதி பார்த்து படிக்கிறது நல்லது. மொழி அறிவையும் பொது அறிவையும் அறிவியல் அறிவையும் தரக்கூடிய புத்தகங்களை கண்டிப்பாக படிங்க. பெண்களுக்கு உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுகள் அவசியம். காய்கனிகளை உண்பது நல்லது. நண்பர்கள் விஷயத்தில் அவசரப்பட வேண்டாம். உயர்கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கோஷ்டி பூசல்கள்லேருந்து விடுபடுவீங்க. எதிர்கட்சியினரோட நட்பு உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் உண்டாகும். கமிஷன், புரோக்கரேஜ், ரியல் எஸ்டேட் வகைகளாலும் லாபம் கிடைக்கும். கேது 11ஆம் வீட்டில் நிற்கிறதுனால வியாபாரத்தில் புது தொடர்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களோட உதவி கிடைக்கும். புதிய முதலீடு செய்வீங்க. அனுபவமிக்க வேலையாட்களை பணியில் அமர்த்துவீங்க. வியாபாரம் சம்மந்தப்பட்ட வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். உத்தியோகத்தில் வேலை சுமை இருந்துகிட்டே இருக்கும். மரியாதை குறைவான சம்பவங்களும் வந்து போகும். குடும்பத்தினரோட செலவிடுற நேரம் குறையும். விரும்பத்தகாத இடம் மாற்றங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தடைபெற்றிருந்த உங்களுடைய படைப்புகள் வெளியாகும். உங்களை விட வயதில் குறைஞ்சவர்களால் ஆதாயம் அடைவீங்க. விவசாயம் செய்கிறவங்களுக்கு பூச்சி தொல்லை, எலி தொல்லைகளை அழிக்க நவீன ரக மருந்துகளை பயன்படுத்துவீங்க. தோட்டப்பயிர் மூலமாக லாபம் கிடைக்கும். நிம்மதியையும் மனதைரியத்தையும் தரக்கூடிய மாதமாக இது இருக்குது. ராசியான தேதிகள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 14, 15, 16, 25, 26, 27. அப்புறம் ஏப்ரல் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 11, 12. சந்திராஷ்டம தினங்கள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 17ஆம் தேதி நைட்டு 8 மணிலேருந்து 18, 19, அப்புறம் 20ஆம் தேதி காலையில் 8 மணி வரைக்கும் வீண் அலைச்சல் அதிகமாக இருக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகரை தரிசிக்கிறது நல்லது. பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுத்துட்டு வாங்க. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.